மன்/புனித சவேரியார் பழைய மாணவர் சங்கத்தினுடைய கிளை தலைவர் திருவாளர் டேவிட் தயாபரன் அவர்கள் தற்போது மாலை அணிவிக்கப்பட்டு வரவேற்கப்படுகின்றார். மாணவர்கள் தற்காலத்துக்கு பொருந்தக்கூடிய நவீன வகையிலான சூரிய படல் அமைக்கும் செயல் திட்டமானது பாடசாலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த சூரிய படல் யூகே கிளையினுடைய அங்கத்தவர்கள் தற்போது வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவரை நாங்கள் இந்த பாடசாலை சமூகம் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு முதல் நிகழ்வாக பாடசாலை கொடியேற்றும் நிகழ்வு இடம்பெறும்.
திருவாளர் என் டேவிட் தயாபரன் இங்கு வந்திருக்கின்றார். மற்றும் எமது பாடசாலையின் பழைய மாணவர் சங்கத்தின் செயலாளர் அவர்களே, உறுப்பினர்களே, எமது பாடசாலை பாடசாலையில் கல்வி கற்றவர். அவர் இந்த பாடசாலையின் பிரதம.
அனுகூலங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய பழைய மாணவர் சங்கத்தினர் படுகின்ற இந்த நேரத்தில் உதவி செய்கிறார்களோ அதே போல நாங்களும் பழைய மாணவர்களாக சென்ற பின்னர் பாடசாலை நினைவுபடுத்திக் கொண்டு அடுத்த நிகழ்வாக சூரிய படல் அமைக்கின்ற நிகழ்த்திடத்தினுடைய நினைவுகள் தற்போது பிரித்தானிய பழைய மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் உங்களுக்கு நாங்கள் மகிழ்வோடு அறிவித்திருக்கின்றோம். மாணவர்கள் அமைதியாக எழுந்து நின்று சூரிய படல் அமைக்கும் வேலை திட்டத்தினுடைய நினைவு கல்லானது திரைணிகளுடைய தலைவர் திருவாளர் எம் டேவிட் தயாபரன் அவர்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம். ஏனைய விருந்தினரும் அவரோடு சேர்ந்து அந்த நினைவு நினைவுக்காக அழைத்திருக்கின்றோம்.
பெருமை அடைகின்றது. இந்த கிளை ஆரம்பித்ததிலிருந்து பாடசாலையின் வளர்ச்சிக்காக பல்வேறு பணிகளை இது செய்து செய்து வந்தாலும்.